அப்படின்னு சொல்லி தன்னை தானே அவர் வந்து நடிப்பு அரக்கன் அப்படின்ட்டு தன்னை தானே புகழ்ந்து தள்ளிட்டாலும், ஸோ ஒரு கட்டத்துல அவர் வந்து யோசிக்கும் போது அவரை வந்து வளர்த்து விட்டது யாரு? நாம தான். ஸோ அவர் கிறுக்குத்தனம் பண்ணும்போது அதை வந்து ஆதரிச்சு, சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லி பில்டப் ஏற்றி விட்டு, ஸோ டிவி ப்ரோக்ராம் ப்ரோமோவுக்கு கூட்டு வந்து இன்டர்வியூ எடுத்துட்டு, ஸோ அப்படி பண்ணுங்க இப்படி பண்ணுங்க, சூப்பரா இருக்கு, பயங்கரமா இருக்குன்ட்டு உசுப்பேத்தி, ஸோ அது மட்டும் இல்லாம படத்துல நடிக்க வாய்ப்பு கொடுத்து அவர் இந்த அளவுக்கு உயர்த்தி இருக்கிறது வந்து பார்த்தா நாம தான். ஸோ அவர் மேல இருக்கும்போது ஓகே எல்லாரும் பிடிக்குது அப்படின்னு சொல்லி தன்னைத்தானே புகழ்ந்து தள்ளி சில விஷயம் பண்றாரு. அது நம்மளுக்கு பைத்தியக்காரத்தனம் நம்மளுக்கு தெரியுது. ஆனா அவரை வந்து சொன்னாலும் புரிஞ்சுக்கிற பக்குவத்துல அவர் இல்லை. அது எப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, இப்போ ஒரு நாய் இருக்கு. ஸோ அந்த நாய்க்கு வந்து டெய்லி நம்ம புற போடுறோம். சில டைம்ல நம்ம புற போடுறதை விட்டுட்டோம். ஸோ வந்து சுத்தி நம்ம கிட்ட தான் வரும், சுத்தி சுத்தி வரும். நீ புற போட்டாலும் சரி போடாத சரி, அந்த ரெண்டு விஷயத்தை காட்டிட்டே இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் ஒரு கட்டத்துல வந்து அவரை வந்து நம்ம ஏத்தி பேசிட்டு இப்போ வந்து அவர் விளக்கும் போது அவர் அதை ஏத்துக்க மாட்டாரு. நீங்க அன்னைக்கு நீங்க குழந்தை.